UK வந்தால் ஒல்லி ஆயிடுவீங்களா?
உங்கள் வாய் உங்கள் ரேட்டு.
ரீசெண்டாக எனக்கு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, UK வந்தால் ஒல்லி ஆயிடுவோமா, நான் வந்து அடிக்கடி நடக்க வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு. நடந்தால் ஒல்லி ஆகும்னா எனக்கு தெரிஞ்சு யூகேல இருக்க எல்லாருமே ஒல்லியாக தான் இருக்கணும். நான் UK வந்து நல்லா உடம்பு குறைச்சேன். பட் நடந்து தான் உடம்பு குறைச்சிங்கன்னு கேட்டிங்கன்னா, நடந்தால் உடம்பு குறையுமான்றது எனக்கு தெரியல. ஜிம் போகிற மக்கள் இருந்தால் கொஞ்சம் ஆன்சர் பண்ணுங்க. நான் நிறைய நடப்பேன். பட் என்னோட அதிகமாக நடக்கிற என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே உடம்பு தான் போட்டானுங்க. அதுக்கு காரணம் எனக்கு தெரிஞ்சு டயட் தான். நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அதை பொறுத்து தான் இம்பாக்ட் இருக்கும். நீங்கள் இந்தியாவில் சாப்பிட்ற ஃபுட்டுக்கும் யூகேல சாப்பிட்ற ஃபுட்டுக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்கும். என்ன எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் இந்தியாவில் இருக்கும்போது பஜ்ஜி, போண்டா, வடை, பிரியாணி என்ன சாப்பிட்றேன்னே தெரியாமல் அளவில்லாமல் சாப்பிடுவேன், அடிக்கடி சாப்பிடுவேன். அதுவே UK வந்து நீங்கள் இந்த பஜ்ஜி போண்டாவாக இருக்கட்டும், இல்லை பிரியாணி சாப்பிட்ற மாதிரி இருக்கட்டும், நீங்கள் ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட் தேடி போய் தான் சாப்பிடணும். அங்கே போய் கேட்டிங்கன்னா அது செம்ம காஸ்ட்லியாக இருக்கும். சரி வீட்லேயே வாங்கி சமைக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் இந்தியாவில் சாப்பிட்ற மாதிரி அடிக்கடிலாம் வாங்கி சமைச்சு சாப்பிட மாட்டீங்க, எப்பயாவது தான் சாப்பிடுவீங்க. ஸோ இது ஒரு மெயின் காரணமாக எனக்கு தெரியுது. என் ஃப்ரெண்ட்ஸ் உடம்பு போட்டதுக்கு காரணம் அதே மாதிரி தான். நிறைய ஜங்க் ஃபுட்ஸ் இங்கேயும் கிடைக்கும். இங்கே பயங்கரமாக ஜங்க் ஃபுட் சாப்பிட்டு பயங்கரமாக உடம்பு போட்டவங்க இருக்காங்க. அண்ட் எனக்கு பர்சனலாக பார்த்தீங்கன்னா நிறையா வந்து டிஃப்ரென்ஸ் தெரியுது. இந்தியாவில் இருக்கும்போது நான் ஹெல்த் கான்சியஸாக இல்லை, ஆயிலாக இருக்கட்டும் சுகராக இருக்கட்டும் அது எதுவுமே கண்டுக்கல. பட் இங்கே வந்து நிறைய ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றதா இருக்கட்டும், இல்லை வந்து நிறையா சுகர் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதா இருக்கட்டும், ஆயில் கண்ட்ரோல் பண்ணுறதா இருக்கட்டும், இது எல்லாமே தெரியுது. ஸோ நடந்தால் உடம்பு குறையுமான்னு கேட்டிங்கன்னா ஹைலி அன்லைக்லி. நீங்கள் சாப்பிட்றத பொறுத்து தான் இங்கே மெயினாக வந்து உங்களுக்கு உடம்பு ஏறுறதும் குறையிறதும் இருக்குது. இது எனக்கு தெரிஞ்சு என் லைஃப்பில் என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன். பட் நீங்கள் நடந்தால் உங்களுக்கு உடம்பு குறையுதான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.